ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, இங்கே வந்துட்டு அண்ணி வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். அங்கே பாருங்க, வீட்டுக்கு வெளியே வந்துட்டு நானும் இவன் தான் அண்ணியோட பையன், ரெண்டு பேரும் வெளியே நின்றுட்டுருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம சேனலில் கடைசியாக வீடியோ போட்டு ஒரு வாரம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், ஏன்னா வந்துட்டு அவங்க வந்து அங்கே கொஞ்ச நாள் இருந்தாங்களா, அதனால் எதுவும் வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல, போட முடியல. சரி, இப்போ இங்கே வந்திருக்கோம், ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. அதனால் வந்துட்டு சரி ஏதாச்சும் வீடியோ எடுத்து போடுவோன்னு பார்த்தா எனக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு காட்டுறேன், இப்போ நீங்களே பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழம் வந்துட்டு இன்னும் பக்கத்துலேயே இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, டேஸ்ட்டு.
ம், சரி சரி.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழாவிலே வந்துட்டு பலாமரம். பாருங்க, சுற்றிக்கும் அங்கேயும் பாருங்க, அங்கேயும் பலாப்பழம் தான். வாடா இங்கே பாருங்க, பா பின்னாடி வந்துட்டு பெரிய காடு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, காடு இல்லை, ஒவ்வொரு வீட்டுக்கும் மரம். இங்கே பாருங்க, நாங்கள் வந்துட்டு இங்கே தங்கியிருக்கோமா. இங்கே பலாப்பழ மரம். அது என்ன மாமரமாடா?
ம்.
அதில் மாமரத்தில் நிறையா மாங்காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, மேலே உச்சியில் இருக்குது மாங்காய்லாம்.
ம், அங்கே இங்கே சாத்துக்குடி மரம் இருக்குது. அப்போ அங்கே நாங்களாம் பறிச்சு சாப்பிட்டோம்.
சாத்துக்குடி மரம்லாம் இருக்காமா. இங்கே பாருங்க, இங்கேயும் பலாப்பழ மரம், மாமரம் எல்லாமே இருக்குங்க. பாருங்க, பா
நாய் இருக்கா பாரு.
எப்படி இருக்குது பாருங்க. இதோ எலுமிச்சம்பழ மரம் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் இந்த ஊரில் என்னென்ன இருக்குன்றத சுற்றி பார்க்கலாங்க. பாருங்க, எத்தனை பலாப்பழம் தொங்குது பாருங்க கீழே உள்ளேயே. இதா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு வீட்டுக்கு கீழே என்னென்ன இருக்குன்னு சுற்றி காமிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், இந்த டவுன்ஷிப்பு என்னென்ன ஃபேமஸாக இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது டவுன்ஷிப் தான்டா, நெய்வேலி டவுன்ஷிப்பில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
நல்லா இருக்குது வெளியே. அங்கேருங்க ஃபுல்லாக மரம்தான். ஏன் வீடியோ போடலன்னு இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வீட்டில் வந்துட்டு மேலே வந்துட்டு எல்லாம் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வெளியே போவோம். அந்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.
5 மணி.
ஒரு வாரமாக இந்த ரீசன்னால தான் வீடியோ போடல. சரி, இதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வரும், எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லிடுறான்.
பாய். போதுமா?
புதுசாக இருக்குன்ட்டு அப்படியே குனிஞ்சிக்கிட்டே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.